கவிதைச் சாரல். உங்களுடன் ஊதாப்பூ ஷிமாரா அலி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மையின் சாரில் கமலமாய் தோன்றும் மையமாய் நெஞ்சில் தோன்றும் எண்ணங்கள் எல்லாம் வெள்ளமாய் இனிக்க கவிதையாக வார்த்து எம் கரங்கள் வந்த கவிதைகளுடன் இன்றும் கவிதைகளுக்கான களம் கவிதைச் சாரலில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றும் கவிதைச் சாரலில் உங்கள் கவிதைகள் காற்றலையில் தவளவிருக்கின்றன. அத்தோடு நீங்கள் அறிந்தும் அறியாததுமான இலக்கிய தகவல்களும் இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு காத்திருக்கின்றது. கவிதை சாரல் நிகழ்ச்சியில் புதிய பகுதியாக நாங்கள் நூல் விமர்சனங்களை சேர்த்துக் கொள்ளிருக்கின்றோம். அத்தோடு எழுத்தாளர்களின் அறிமுகத்தையும் நாம் செய்ய உள்ளோம். நீங்கள் உங்கள் நூல் விமர்சனத்தையோ அல்லது உங்களை பற்றிய அறிமுகத்தையோ செய்ய விரும்பினால் நீங்கள் எங்களை வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் ஏழு ஆறு நான்கு எட்டு நான்கு எட்டு ஐந்து மூன்று ஐந்து என்ற தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்கள் வாட்ஸ்அப் செய்தால் உங்கள் நூல் விமர்சனங்களையும் உங்களை பற்றிய அறிமுகத்தையும் நாங்கள் இந்த நிகழ்ச்சியில் சேர்த்துக் கொள்வோம். அத்தோடு உங்கள் கவிதைகளையும் கவிதை சாரல் நிகழ்ச்சிக்கு நீங்கள் வாட்ஸ்அப் செய்துவிடலாம். நீங்கள் வாட்ஸ்அப் செய்ய வேண்டிய இலக்கம் பூஜ்ஜியம் ஏழு ஆறு நான்கு எட்டு நான்கு எட்டு ஐந்து மூன்று ஐந்து. உங்கள் கவிதைகளை உங்கள் குரலிலேயே ஒளிபரப்ப நாங்கள் காத்திருக்கின்றோம். உங்கள் கவிதைகளை தெளிவாக குரல் பதிவு செய்தும் எங்களுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் செய்தால் உங்கள் குரல்களாலேயே உங்கள் கவிதைகளை நாங்கள் ஒளிபரப்புவோம்.
بربي جل الله إله إلا الله محمد رسول.
இன்று நாம் இஸ்லாமிய இலக்கியத்தில் அதிகம் எழுதப்பட்ட சிற்றிலக்கிய வகையான மாலை பற்றி கூறப்போகின்றோம். பாடல்கள் பூமாலை போன்று தொடுக்கப்பட்ட சிற்றிலக்கியமே மாலை என்று அழைக்கப்படுகின்றது. இஸ்லாமிய சிற்றிலக்கியமான மாலைகள் நூற்றி ஐம்பது பாடல்கள் உள்ளன. முதுமொழி மாலை நாயகத்தை புகழ்ந்து பாடப்பட்டுள்ளது. ரசூல் மாலை இஸ்லாமிய விழாக்களில் பாடப்படும் வகையாக அமைந்திருக்கும். அரபு மாலை, அகத்தெளிவு மாலை போன்றவை இஸ்லாமியர்களின் மார்க்க அறிவை வளர்க்கும் வகையில் அமைந்திருக்கும். ஒசியத்து மாலை மரண வீடுகளில் படிக்கப்படும், அதாவது இறந்தவரின் கடைசி சொற்களை கொண்டு அமைந்திருக்கும். அது அனைவரும் கேட்கும்படியாக அந்த இடத்தில் வாசிக்கப்படும். பொன்மொழி மாலை, இராஜமணி மாலை ஆகியவை முஸ்லிம்கள் கடைபிடிக்க வேண்டிய விடயங்களை உள்ளடக்கியதாக அமைந்திருக்கும். மொஹியதீன் மாலை, பலலுன் அஸ்ஹாவி மாலை, அபு ஷஹுமா மாலை போன்றவை இஸ்லாமிய பெரியவர்களின் வாழ்க்கை வரலாறை பற்றி அமைந்தவைகளாகும். கனகாபிஷேக மாலை, திருமணி மாலை போன்றவை காப்பியங்களை போன்று அமைந்திருக்கும். தமிழ் தோன்றிய முதல் இஸ்லாமிய மாலை ஆலிம் புலவரின் மெஹராஜ் மாலையே ஆகும். பல்வேறு நிறம் கொண்ட பூக்களை அழகாக ஒன்று சேர்ப்பது போல் பல வகையான கருத்துக்களையும் விடயங்களையும் உள்ளடக்கியதாக அமைந்திருக்கும் பாடல்களையே மாலை என்று அழைக்கின்றோம்.
بربي جل الله إله الله محمد رسول.
சருகுகளின் மேல் பட்டாம்பூச்சி இறகுகள் வண்ணம் தீட்டியதாய் சிறப்பாக கவிதைச் சாரலில் இன்று வந்திருக்கும் கவிதைகளை அடுத்து நாம் கேட்போம். இனி எமக்கு வந்திருக்கும் கவிதைகள். மூத்த கவிஞர் வார்த்த முத்தான சொற்கள் இலையுதிர் காலத்தில் ஒரு சொட்டு மழை நீராய் மண்ணில் வாசத்தை நாசியில் எப்போதும் சுமந்திருக்க செய்யும் மீள முடியாத ஒன்றை மீட்டெடுப்பதுவாய் அமைந்திருக்கும் கவிஞர் இப்னு அஸ்மத் அவர்களின் கவிதை அடுத்து. தாழ்விறக்கம். ஏந்தி வருகிறாய் எத்தனையோ வார்த்தைகள், ஏந்தி வருகிறாய் எத்தனையோ வார்த்தைகள். மூச்சு நிறை கலந்து பெருமூச்சை கரைத்து, மூச்சு நிறை கலந்து பெருமூச்சை கரைத்து அவிழ்க்கும் முன் அவிழ்ந்து விடுகிறேன். வானிலிருந்து அகராதியினை நான் எடுத்துக்கொள்வதாக நீ நினைக்கக்கூடும். வானிலிருந்து அகராதியினை நான் எடுத்துக்கொள்வதாக நீ நினைக்கக்கூடும். நிலத்தில் நான் எழுதிய அகரம் இன்றும் மறக்கவில்லை. நிலத்தில் நான் எழுதிய அகரம் இன்னும் மறக்கவில்லை. அது தூசு துடைத்தும் பால் வார்த்தும் கால்நடைகளால் வந்து போகும் உன் ஞாபகங்கள். அதில் தூசு துடைப்பதும் பால் வார்ப்பதும் கால்நடைகளாகி வந்து போகும் உன் ஞாபகங்கள். இறக்குமதி தடையின் போது இல்லாதிருந்திருக்கலாம், தடை நீக்கம் நீ வா. இறக்குமதி தடையின் போது இல்லாதிருக்கலாம், தடை நீக்கமாம் நீ வா. ஏதாவதொரு ஒற்றையடியில் இரண்டாக அல்லது நடைபாதையில் நிற்பதாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவிழ்த்து போகும் என்னை ஒரு பையில் இட்டு வை. கொஞ்சம் கொஞ்சமாக அவிழ்ந்து போகும் என்னை ஒரு பையில் இட்டு வை. முளைப்பேன் உன் வார்த்தையில் உரத்தால், முளைப்பேன் உன் வார்த்தையில் உரத்தால். மண்ணில்லா இந்நிலத்தில் நீராக நீ எழுது ஏதாவது ஓர் இருளுக்கு முன். மண்ணிலா இந்நிலத்தில் நீராக நீ அழுது ஏதாவது ஓர் இருளுக்கு முன். அது கவிஞர் இப்னு அஸ்மத் அவர்களின் கவிதை.
بربي جل الله إله إلا الله محمد رسول.
நீண்டு கொண்டிருக்கும் இரத்த ஓடையில் துள்ளி விளையாடிக் கொண்டிருக்கின்றது நீதி. மீட்க முடியாத இழப்புகளும் போக்க முடியாத வெறுமையும் அதோ அந்த அக்ஸா மண்ணில், அதோ அந்த அக்ஸா மண்ணில். பாங்கொலி கூட அழுகையும் ஒப்பாரியுமாக இந்த உலகை அழ செய்கிறது. பாங்கொலி கூட அழுகையும் ஒப்பாரியுமாக இந்த உலகை அழ செய்கிறது. ஊமைகளாய் பல பேர் வேடிக்கை பார்க்க வெடித்து சிதறிக் கொண்டிருக்கின்றது பாலஸ்தீனம். ஊமைகளாய் பலர் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க வெடித்து சிதறிக் கொண்டிருக்கின்றது பாலஸ்தீனம். அடுத்த கவிதை டாக்டர் ஜலீலா முசம்மில். குரல் தருகிறார் லெய்லா அக்ஷயா.
வன்மத்தின் வரைவிலக்கணம்.
நடுவீதி தன்னில் நாதியற்று அலைந்ததொரு கூட்டம் நயமாக அரவணைத்து ஆதரித்தது இறை நாட்டம். நலமுடனே நேசித்தவனை நம்ப வைத்து கழுத்தறுக்க நாடகங்கள் பலவாடி நன்றே போட்டதொரு திட்டம். நடிப்பினிலே கதை அளந்தான், நாவினிலே தேன் பொழிந்தான், நட்டாற்றில் நனைய வைத்து தாய் நாட்டையே பிடுங்க வந்தான். முட்காடு முளைக்கிறது, முணுமுணுத்து புலம்புகிறது, பல்லாயிரம் உயிர்களோடு பாலஸ்தீனம் எரிகிறது. சமாதானம் ஓங்குமா? சகோதரத்துவம் வளருமா? பகை வளர்த்த மனிதர்களால் பாரும் அழிந்து போனதம்மா. புண்ணிய பூமியில் புரையோடிப் போனதோ புற்றுநோய். புறக்கணிப்பின் எல்லையில் பூலோகத்தில் பிற நாடுகள். வந்தேரிகளின் வன்மம் வாசல்தனை அடைக்குமா? குந்தியிருக்க விடாமல் குளமறுக்கும் கேவலம் அடுக்குமா? ஊடக தர்மங்கள் உண்மைகளை மறைக்குதே. உண்டி உறையுள் இழந்தவர்க்கு ஆதரவுக்கரம் தர மறுக்குதே. ஆத்மீகம் வளர்த்திட்ட ஆதிபூமி அழியுதே. அமைதி இழந்து வெடிகுண்டுகளால் பல்லுயிர் குடிக்குதே. ஓ பாலஸ்தீனமே, பாவக்கரை போக்கப் பிறந்தாயா? சுவனக்காற்றை அள்ளிச் சுகைத்திடத்தான் மலர்ந்தாயா? யுத்தத்தில் பலியெடுத்து புனிதத்தை சூறையாடி இரத்தக் களரியில் இன்பந்தோய்க்கும் இனர்கள் வரலாற்றை மறந்து வரைமுறையின்றி கவர்ந்து இப்போதெல்லாம் இந்நொடிகளில் கொண்டாடிடும் நேசங்கள் மறுநொடியே ஒன்றும் இல்லாததாய் ஆகிவிடுகிறது. வசந்த காலமொன்றில் எங்கிருந்தோ வந்து தங்கிவிட்டு செல்லும் பறவை போல், வறண்ட பூமியில் பெருமழை காலமொன்றில் தோன்றி மறையும் நீரூற்று போல், நெடுந்தூர பயணமொன்றில் கணங்களை உயிர் போட்டும் ரயில் சிநேகம் போல், மழை ஓய்ந்த பின் சாந்தமான இருளை கிழித்து தோன்றும் வானவில்லை போல், சற்றென்று மாறிவிடுகிறது பெருங்கடலைப் போல் ஆர்ப்பரித்த நேசங்கள்.
بربي جل الله إله إلا الله محمد
வீழும் இடத்தில் மீண்டும் எழு, தேடும் இடத்தில் தொலைந்து போனது நிச்சயம் கிடைக்கும். வீழும் இடத்தில் மீண்டும் எழு, தேடும் இடத்தில் தொலைந்தது நிச்சயம் கிடைக்கும். தேடாதது எல்லாமே அங்கே தான் கிடக்கிறது. தேடி எடு, வெற்றி நிச்சயம். அடுத்ததாக கவிதை தருகிறார் ரினோசா முக்தார், அகதியா நகர், ஆரிகாமம், தும்மலசூரிய.
தோல்வியும் ஆசான்தான். நண்பா, தோல்வி கண்டு கலங்காதே, நீ விதைத்திருக்கின்றாய். தோல்வியின் விதையில் இருக்கிறது வெற்றியின் விளைச்சல். நீ மனம் கிழிந்து கிடக்கிறாய். விதையின் கிழிசல் என்பது அழிவல்ல, முளைப்பின் முதல் முயற்சி. தோல்வியை நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் நாம். கன்னம் கிள்ளிச் சொல்லிக் கொடுப்பது வெற்றி, கன்னத்தில் அடித்துச் சொல்லிக் கொடுப்பது தோல்வி. தோல்வியும் ஆசான்தான். சர்க்கரை நோய் உறுப்புகளையும் உறுப்புகளின் பொறுப்புகளையும் எப்படி சொல்லிக் கொடுக்க வருகிறதோ அப்படித்தான் ஒவ்வொரு தோல்வியும் தன் சொந்த செலவில் வாழ்க்கையை சொல்லிக் கொடுத்துவிட்டு போகிறது. பொதுப்பணிக்கு வருகிறவனுக்கு அவமானம்தான் முதல் வெகுமானம். நண்பா, நீ ஏற்றிய தீபம் அணைந்ததென்று இருட்டில் இருக்காதே. உன் மெழுகுவர்த்திகளும் உருகிவிடவில்லை, தீக்குச்சிகளும் தீர்ந்துவிடவில்லை. பொதுமானம் காக்க தன்மானம் தியாகம் செய். கல்லெறி தாங்கும் உடம்புள்ள உனக்கு சொல்லெறி தாங்கும் மனமில்லை தான். தவிரவும் நீ தொடுகிற தூரத்தில் மக்கள் இல்லை. அவர்களுக்காக தூரத்தில் நின்று அழலாம். தொட்டு பார்க்க போனால் சுட்டு விடுகிறார்கள். அடுப்பில் வைத்த பாத்திரம் நெருப்புக்கு அஞ்சக்கூடாது என்பர். நீ தீயை கண்டு அஞ்சாமல் தீமை கண்டே அஞ்சு. கழிவுறுப்புக்கு பக்கத்தில் கரு வளர்வதைப் போல தீமைக்கு பக்கத்தில் தான் சமூகம் வளர்ந்து வந்திருக்கிறது. ஆனால் தீமையை களைகிறவர்களின் கணக்கு ஓரிரு சத விகிதத்திற்குள்ளேதான் எப்போதும் இருந்து வந்திருக்கிறது. தீமையை கண்டு அதை சந்தைப்படுத்தும் வஞ்சகனாய் அல்லாமல் தீமையை கண்ட இடத்தில் அதை தீ வைத்து கொளுத்தும் மனிதனாய் நீ இன்றே மாறிவிடு.
بربي جل الله إله إلا الله محمد رسول.
வேடம் தரிக்கும் மானிடர்க்கு மேடை என்பது வையகம்தான். வேடம் தரிக்கும் மானிடர்க்கு மேடை என்பது வையகம்தான். காட்சியும் கோலமும் நொடியில் தோன்றி மாறும். வேடம் தரிக்கும் மானிடர்க்கு மேடை என்பது வையகம்தான். காட்சியும் கோலமும் நொடியில் மாறும். சூழ்ச்சிகள் சூழ்ந்த சூழல்தனில் சூட்சமமாய் நகர்ந்து செல். இருந்தும் இருக்கட்டும் அந்த அளவுக்குள், இருந்தும் இருக்கட்டும் அந்த அளவுக்குள். மனிதர்களின் வேடங்களை தெரிந்திருந்தால் வாழ்க்கை நகரட்டும் நலவுக்குள். கவிதை தருகிறார் ஷிஹானா மக்ஷூத். கவிதைக்கான குரல் தருகிறார் லெய்லா அக்ஷயா.
வரலாற்றை மறந்து வரைமுறையின்றி கவர்ந்து சொந்தம் கொண்டாட எத்தனிக்கும் கூட்டு சதிகாரர்கள்.
வன்மத்தின் வரைவிலக்கணம் விலையாகும் நீதி நியாயம். வதைப்பட்டு உயிர் துறக்கும் விலையற்ற மானிடம். சதிகாரருக்கெல்லாம் சதிகாரன் சத்திய மார்க்கத்தின் ஏகனை அழுது தொழுது இறைஞ்சுகிறோம். அழகான வெற்றி தரக் கோருகிறோம். இரத்தம் குடிக்கும் கயவர்களை துரத்தியடிக்க வேண்டுகிறோம். இகத்தினில் இன்னல் மறைந்து அமைதி வாழ்க்கை வேண்டுகிறோம். சமநீதி தழைக்க சஞ்சாரமாய் உலகெங்கும் கரங்களெல்லாம் எழுந்து கருணையாளனை பிரார்த்திக்கும்.
بربي جل الله إله إلا الله محمد رسول.
சிறுகத்தூறும் மழையை பருகும் வண்ண மலராய், சிறுகத்தூறும் மழையை பருகும் வண்ண மலராய், கவிதை பொழியும் வேளையில் நெஞ்சமே நீ மலர்ந்தாயோ. சிறுகத்தூறும் மழையை பருகும் வண்ண மலராய், கவிதை பொழியும் வேளையில் நெஞ்சமே நீ மலர்ந்தாயோ. ஆழைச் சுழல் எடுத்து குமிழில் அடைக்கும் ஆற்றல் என்னமோ கவிதைக்குத்தான் உள்ளது. உங்கள் கவிதைகளை நாங்கள் வரவேற்கின்றோம். இது கவிதைகளுக்கான கவிதை சாரல் நிகழ்ச்சி. கவிதைச்சாரல் நிகழ்ச்சியில் உங்கள் கவிதைகளும் ஒளிபரப்பாக வேண்டுமென்றால் உங்கள் கவிதைகளை எங்களுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு நான்கு எட்டு நான்கு எட்டு ஐந்து மூன்று ஐந்து என்ற வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு வாட்ஸ்அப் செய்துவிடுங்கள். உங்கள் கவிதைகளை உங்கள் குரலிலேயே நாங்கள் ஒலிபரப்ப காத்திருக்கின்றோம். தெளிவாக உங்கள் குரலை ஒலிப்பதிவு செய்து எங்களுக்கு அனுப்பி வைத்தால் நிச்சயமாக உங்கள் கவிதைகளை உங்கள் குரலிலேயே நாங்கள் ஒலிபரப்பாக்குவோம். அத்தோடு கவிதை சாரல் நிகழ்ச்சியில் புதிய அம்சமாக நூல் விமர்சனங்களையும் எழுத்தாளர்களின் அறிமுகத்தையும் நாம் செய்யவிருக்கின்றோம். உங்கள் நூலை பற்றிய விமர்சனங்களையும் உங்களை பற்றிய அறிமுகத்தையும் நீங்கள் செய்ய விரும்பினால் எங்களை நீங்கள் வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய வாட்ஸ்அப் இலக்கம் பூஜ்ஜியம் ஏழு ஆறு நான்கு எட்டு நான்கு எட்டு ஐந்து மூன்று ஐந்து. உங்கள் கவிதைகளுக்கான களம் கவிதை சாரல் நிகழ்ச்சியில் உங்கள் கவிதைகளை நீங்கள் கேட்கலாம் உங்கள் குரலிலேயே. இது உங்களுக்கான சிறந்த ஒரு களமாக அமையும். மீண்டும் கவிதை சாரல் நிகழ்ச்சியில் உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஊதாப்பூ ஷிமாரா அலியின் கவிதைச் சாரல் கேட்டீர்கள்.